ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாய்பாபாவின் மகாபக்தர்கள் அப்படிங்கிற புத்தகத்தை நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் நமக்கு படைத்தளித்திருக்கிறார். அந்த புத்தகத்திலிருந்து நாம ஒவ்வொரு மகாபக்தரோட அனுபவமா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில துமால் அவர்களோட அனுபவமா பார்த்துட்டு இருக்கோம். துமால் அவர்களுக்கு பல தருணங்கள்ல பாபா சில பொருட்களை அவருக்கு கொடுத்திருக்கிறதாகவும் அதை வந்து பத்திரமா வச்சிருக்க சொல்லியிருக்கிறதா துமால் சொல்லியிருக்காரு. முதல் தடவை துமால் வந்து பாபா தரிசனத்துக்கு ஷிரடி போனும்பொழுது அவருக்கு வந்து பாபா வந்து ரெண்டு ரூபாய் தட்சணை கேட்டிருக்காரு அவர்கிட்ட இருந்து. துமால் அந்த ரெண்டு ரூபாய் கொடுத்த உடனே பாபா கொஞ்ச நேரம் அந்த ரெண்டு ரூபாயை வச்சிட்டு இருந்துட்டு திரும்பி துமால் கிட்டேயே கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு, இந்த பணத்தை நீ செலவு பண்ணாத, இதை யாருக்கும் கொடுக்காத, நீ பத்திரமா உன்கிட்டயே வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாராம். இதுக்கப்புறம் இன்னொரு ஒரு முறையும் இதே மாதிரி இரண்டு ரூபாய் தட்சணை வாங்கிட்டு அந்த இரண்டு ரூபாயை திரும்பி துமால் கிட்டேயே கொடுத்து இதே அட்வைஸை பாபா கொடுத்திருக்காரு. ஒரு தடவை பாபா வந்து அவருக்கு பதினைந்து ரூபாய் கொடுத்திருக்காரு. ஒரு தடவை வந்து இருபது ரூபாய் கொடுத்திருக்காரு. இன்னொரு தடவை வந்து முப்பது ரூபாய் கொடுத்தாராம். இந்த மாதிரி மொத்தம் அறுபத்தி ஒன்பது ரூபாய் வந்து பாபாவோட ஆசீர்வாதத்தால இவர் துமாலுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த அறுபத்தி ஒன்பது ரூபாயையும் துமால் வந்து ரொம்ப பத்திரமா வச்சிருக்காராம். இது பாபாவோட ஞாபகார்த்தமாவும் பாபாவோட அன்பை வெளிப்படுத்துற ஒரு கிஃப்டா மட்டும் நினைக்காம இதை வந்து ஒரு லக்கி சாம் சொல்றோம் இல்லையா, அதாவது நமக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குற தேவதையா அப்படியும் நினைச்சு அவர் இந்த பைசாவை ரொம்ப பத்திரமா வச்சிருக்கிறதா அவர் சொல்றாரு. ஒரு தடவை இவரும் பூட்டியும் வந்து பாபாவோட தரிசனத்துக்கு போறாங்க. அப்போ பூட்டி கிட்டே இருந்து இருபது ரூபாய் பாபா வந்து தட்சணை கேட்கிறாரு. கேட்ட பணத்தை அதை அப்படியே வந்து இவர் துமால் கிட்ட கொடுத்துடுறாரு. திரும்பி இன்னொரு தடவை வந்து ஒரு முப்பது ரூபாய் இதே மாதிரி துமாலுக்கு கொடுக்கப்படுகிறது. இன்னும் ஒரு தடவை என்ன ஆகுதுன்னா முப்பது ரூபாயா, அதாவது கொஞ்சம் கொஞ்சமா தட்சணையா கேட்டு மொத்தமா பார்த்தா முப்பது ரூபாய் வர அளவுக்கு பாபா வந்து பூட்டி அவர்கள் கிட்ட இருந்து தட்சணை வாங்குறாரு. அந்த பணத்தை எல்லாம் அது சில்லறை காசு அந்த மாதிரி எல்லாமே இருக்கு, கரன்சி நோட்டாவும் இருக்கு, சில்லறையாவும் இருக்கு. அந்த பைசாவை வாங்கிட்டு பாபா வந்து இந்த கைக்கும் அந்த கைக்கும் மாத்தி மாத்தி அந்த பணத்தை வந்து வச்சிட்டு இருக்காரு. அப்புறம் கொஞ்சம் பணத்தை அப்படியே ரெண்டு கையிலையும் பிரிச்சு வச்சிட்டு இருக்காரு. திரும்பியும் வந்து அதை சேர்க்கிறாரு, திரும்பி பிரிக்கிறாரு. இதெல்லாம் பண்ணிட்டு அந்த ரெண்டு கையிலயும் கொஞ்சம் கொஞ்சம் காசு இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு கைப்பிடி காசை வந்து துமால் கிட்டையும் இன்னொரு கைப்பிடி காசை வந்து பூட்டிக்கு அவர்கிட்டயும் கொடுக்குறாரு. இவங்க ரெண்டு பேரும் தன்னோட இருப்பிடத்திற்கு போனதுக்கு அப்புறமா பாபா கொடுத்த அந்த பணத்தை வந்து அவங்க எண்ணி பாக்குறாங்க. இவங்களுக்கு அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. கரெக்டா பார்த்தா ரெண்டு பேர்கிட்டயும் பதினஞ்சு ரூபாய் பதினஞ்சு ரூபாய் பாபா கொடுத்திருக்காரு. ஸோ இதெல்லாமே வந்து துமால் வந்து ரொம்ப பத்திரமா அவர் வந்து தன்னோட வீட்டுல வச்சிருக்கிறதா துமால் சொல்றாரு.
சில நேரத்துல வந்து பாபா தன்னை பார்க்க வர பக்தர்கள் கிட்ட ஒரு பைசா கூட மிச்சம் இல்லாத அளவுக்கு எல்லா பணத்தையும் வந்து திரும்பி திரும்பி தட்சணையா வந்து வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி துமாலுக்கும் வந்து நிறைய தடவை நடந்திருக்கு. நம்ம போன எபிசோட்லயே பார்த்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வந்து துமால் நாசிக்ல இருக்கும் பொழுது அவருடைய சகோதரரோட மனைவி சுகம் இல்லாம இருக்காங்கன்னு பூனால இருந்து டெலிகிராம் வருது. அதனால இவர் வந்து எண்பது ரூபாயை எடுத்துக்கிட்டு அங்க போலாம், போயிட்டு வர செலவுக்கு மற்ற செலவுக்கெல்லாம் உபயோகமா இருக்கும்னு எடுத்துட்டு போறாரு. அப்போ வழியில ஷிரடிக்கு போகும்பொழுது பாபா என்ன பண்றாரு, அந்த எண்பது ரூபாயையும் பல தடவை தட்சணை தட்சணைன்னு கேட்டு எல்லா பணத்தையும் அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டாரு. இந்த மாதிரி நிறைய தடவை அவருக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா எப்பவுமே வந்து துமால் வந்து அந்த கடைசி அந்த கடைசி காயின் பாபா தட்சணையா கேட்டா கூட அதை வந்து கொடுக்கும் பொழுது எந்த ஒரு தயக்கமோ எந்த ஒரு பயமுமே அவருக்கு இருந்தது இல்லையா. இந்த கா இந்த காசையும் நம்ம கொடுத்துட்டோம்னா நம்ம எப்படி வந்து நம்ம டிராவல் பண்ண முடியும், நம்மளோட செலவுக்கு என்ன பண்றது, அந்த மாதிரி அவர் எப்பவுமே யோசிச்சதே இல்லையா. அவ்வளோ சந்தோஷமா பாபா கேட்கும் போதெல்லாம் அவர் வந்து கொடுப்பாராம். ஏன்னா அவர் என்ன சொல்றாரு, நமக்கு கொடுக்கறதே அவர் தான், அதையே தான் அவர் திரும்பி கேட்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட கொடுக்கறதுக்கு நம்ம எதுக்கு தயக்கம் காமிக்கணும், எதுக்கு வந்து நம்ம பயப்படணும்? நம்மளோட தேவை எப்பெல்லாம் பணம் தேவைன்னு ஒரு இது இருக்கோ அந்த டிமாண்ட் வரும்பொழுதெல்லாம் பாபா வந்து எப்பவுமே கொடுத்துட்டு இருக்காரு, எப்பவுமே வந்து அவர் கொடுக்கறதுல அவர் தவறினதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு துமால் அவர்கள் இங்க குறிப்பிடுறாரு. ஒரு தடவை என்னாச்சு, இதே மாதிரி துமால் வந்து ஷிரடிக்கு போயிருந்தும் பொழுது பாபா வந்து இவர்கிட்ட இருக்க பணத்தை எல்லாத்தையும் தட்சணையா கேட்டாரு. அப்ப தட்சணையா இவர் கொடுக்கும் பொழுது எல்லா பணமும் முடிஞ்சு போச்சு. அப்போ பாபா கேக்குறாரு, ஒரு ஏழு ரூபாய் கொடு பாவ் தட்சணை அப்படின்னு. அப்ப இவர் வந்து, பாபா என்கிட்ட வந்து சுத்தமா கேஷ் இல்லை பாபா உங்களுக்கு தட்சணை கொடுக்கறதுக்கு அப்படிங்கிறாரு. அப்படியா, நீ போய் அவர்கிட்ட போயிட்டு தட்சணை வாங்கிட்டு வா அப்படின்னு யாரோ ஒருத்தரோட பேரை குறிப்பிட்டு அவர்கிட்ட போக சொல்றாரு. துமாலும் அங்க போறாரு. போனாக்க அவங்க வந்து காசு இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை வந்து இவர் வந்து பாபா கிட்ட சொல்றாரு. அதாவது துமால் வந்து யார்கிட்டயும் போயிட்டு பைசா வந்து கடனுக்கு வாங்குறதுக்கோ இல்ல ஒரு பிக்ஷையா எடுக்கணும்னாலும் அவர் வந்து அந்த தயக்கம் இருக்கக்கூடாது. அதாவது தான் வந்து ரொம்ப உயர்ந்த நிலையில இருக்கேன், சொசைட்டில வந்து ஒரு பெரிய ஆளா இருக்கேன், நான் போய் எப்படி வந்து ஒருத்தர்கிட்ட பிக்ஷையோ இல்ல வந்து பணத்தை வந்து கடனா கேட்கறது அப்படிங்கிற அந்த ஆணவம் வந்து துமாலுக்கு வராம பாபா கண்ட்ரோல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு துமால் சொல்றாரு.
பாபாவோட மகா சமாதிக்கு அப்புறமா என்னாச்சுன்னா, துமால் வந்து பாபா யார் வீட்டெல்லாம், அதாவது அந்த அஞ்சு வீட்டுக்கு போயிட்டு பாபா வந்து தினந்தோறும் பிக்ஷா எடுத்தார் இல்லையா, அந்த அஞ்சு வீட்டுக்கும் போயிட்டு இவர் வந்து பிக்ஷை, ரொட்டி பிக்ஷை வந்து எடுத்திருக்காரு. ஸோ அந்த தருணத்துல வந்து அவருக்கு எப்பவுமே ஒரு நினப்பு வந்ததில்லை, நம்மளை விட சொசைட்டில வந்து கொஞ்சம் கீழே இருக்கவங்க கிட்ட போயிட்டு நம்ம எப்படி அப்ரோச் பண்றது, அவங்க கிட்டலாம் நம்ம கான்டாக்ட் வச்சுக்கணுமா அப்படிங்கிற எண்ணம் எதுவுமே அவருக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக முன்னாடியே பாபா வந்து அவரை போயிட்டு இந்த மாதிரி பணம் வந்து கடன் வாங்க சொல்லியிருக்காரு அப்படின்னு துமால் சொல்றாரு. அதே மாதிரி இந்த தட்சணையை பொறுத்த வரைக்கும் தட்சணைங்கிற டேர்ம் மட்டும் இல்லை, அந்த தட்சணை பணத்தோட வேல்யூ இருக்கு இல்லையா, இப்ப அஞ்சு ரூபா பத்து ரூபாய் என்ன பாபா சொன்னாலுமே அந்த பணத்தோட வேல்யூவும் அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த வந்து யாருக்கோ புலப்படுத்துறதுக்காக தான் இருக்கும். சில நேரம் இதை வந்து பாபாவே வந்து வெளிப்படையாவும் சொல்லுவாரு, சில நேரம் அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையை பேஸ் பண்ணி நமக்கு வந்து புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு துமால் சொல்றாரு. இன்னொரு தடவை என்னாச்சு, இதே மாதிரி ஷிரடிக்கு துமால் போயிருந்த பொழுது பாபா வந்து ஐம்பது ரூபாய் வந்து இவர்கிட்ட தட்சணை கேட்கிறாரு. அப்போவும் இவர்கிட்ட வந்து சுத்தமா பைசாவே இல்லை. அதனால பாபா என்கிட்ட வந்து காசு எதுவும் இல்லையே, ஐம்பது ரூபாய்க்கு நான் எங்க போவேன் அப்படிங்கிறாரு. அப்படியா, நீ ராவ் பகதூர் சாத்தை கிட்ட போ, அவர்கிட்ட போயிட்டு ஐம்பது ரூபாய் வந்து நீ வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு இவர் சாத்தை கிட்ட போறாரு. சாத்தை கிட்ட போனோன்னு அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது, பாபா இந்த மாதிரி ஐம்பது ரூபாய் தட்சணை கேட்க சொன்னாரு அப்படின்னு ஒண்ணு. ஆனா இவருக்கு புரியல, ஏன் வந்து அவர் இந்த பணத்தை கொடுக்க இவ்வளவு சந்தோஷப்படுறாரு, இல்ல இந்த விஷயத்தினால என்ன இருக்கு மறைமுகமா பாபா எதை தெரிவிக்கிறாருங்கிறது வந்து அப்போ வந்து துமாலுக்கு புரியல. அப்புறம் தான் தெரிய வருது, சாத்தே வந்து பென்ஷனுக்காக அப்ளை பண்ணியிருக்காரு. ஆனா அந்த பென்ஷன் தொகை வந்து அவரோட லாஸ்ட் அப்பாயின்மெண்ட்டை பேஸ் பண்ணி கால்குலேட் பண்ணணுமா, இல்ல இவரோட வந்து தற்காலிகமா ஒரு பணத்தை வந்து கால்குலேட் பண்ணி ஒரு ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த தொகையை வந்து இவருக்கு கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன்ல வந்து இவருக்கு இன்னும் அந்த பென்ஷன் ஆர்டர் வந்து ரிலீஸ் ஆகாம இருந்தது. ஆனா பாபா என்னைக்கு துமால போயிட்டு அவர்கிட்ட ஐம்பது ரூபாய் கேட்க சொன்னாரோ அன்னைக்குதான் ராவ் பகதூர் சாத்தேக்கு வந்து அந்த ஐம்பது ரூபாய்ங்கிற அந்த உயர்ந்த தொகையை வந்து அவருக்கு பென்ஷனா கொடுக்கும்படி ஆர்டர் வருது. ஸோ இதனாலதான் அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு, எவ்வளோ அழகா இதை வந்து பாபா கோயின்சைட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி அந்த சந்தர்ப்பத்தை வச்சுதான் நம்ம வந்து பாபா எதை இண்டிகேட் பண்றாருங்கிறத புரிஞ்சிக்க முடியும்.
அப்புறம் சமத்கார், அதாவது லீலைகள் அப்படின்ற வரிசையில பார்க்கணும்னா துமால் வந்து ஏற்கனவே நம்ம வந்து பார்த்துருக்கோம். அதாவது ஆறு பேர் ஷீரடியில இருக்கவங்க பேர்ல வந்து கிரிமினல் கேஸ் இருந்தது. ஒரு மார்வாடி பெண்மணியை வந்து மானபங்க கேஸ், மானபங்கம் பண்ண கேஸ்ல அந்த கேஸை வந்து இவர் பாவ், அதாவது துமால் தான் வந்து அந்த கேஸை எடுத்து நடத்தணும் அப்படின்னு பாபா தாத்தியா கிட்ட சொல்றாரு. அதுக்கேற்ற மாதிரி தாத்தியாவும் இவர்கிட்ட வராரு. இவர் வந்து மேல்முறையீட்டு மனு எழுதி கொண்டு போய் டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் வீட்டில் கொடுத்த உடனேயே அவர் வந்து தன்னோட தீர்ப்பு அதுலயே எழுதிடுறாரு. அந்த தீர்ப்பு என்னன்னா, இந்த ஆறு பேரையும் நிரபராதின்னு சொல்லிட்டு உடனே விடுதலை செய்யும்படி, இல்லையா? இந்த கேஸை பத்தி நம்ம ஏற்கனவே கேட்டிருக்கோம். இந்த கேஸ் வந்து அந்த ஆறு பேருக்கு சாதகமா தீர்ப்பு வந்ததுனால அவங்க வந்து துமாலுக்கு ஏதாவது ஃபீஸ் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சு ஒரு முந்நூறு ரூபாயை வந்து துமால் கேட்காமையே அவருக்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் முடிஞ்ச உடனே அகமதாபாத்ல இருந்து ஷீரடிக்கு இவர் துமால் வராரு. வந்த உடனே மூணு நாள் வந்து இவர் ஷீரடியில தங்குறாரு. தங்கும் பொழுது பாபா அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சமா வந்து தட்சணை தட்சணைன்னு கேட்டு கடைசியில பார்த்தா அந்த முந்நூறு ரூபாயுமே வந்து பாபா வந்து தட்சணையா இவர்கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணிட்டாரு. ஸோ இந்த முந்நூறு ரூபாய் வந்து கண்டிப்பா இது சாய்க்கு தான் போய் சேரணும் அப்படிங்கிறார் துமால். ஏன்னா இந்த கேஸை எடுத்து நடத்துன்னு சொன்னதும் ஸ்ரீ சாய்பாபா தான். இந்த கேஸ் வந்து இவ்வளவு எந்த ஒரு இதுவுமே ஆகாம, அதாவது கோர்ட்டுக்கு போகாம எந்த ஒரு கஷ்டமும் படாம துமால் வந்து மேஜிஸ்ட்ரேட் வீட்டுக்கு போன உடனேயே மேஜிஸ்ட்ரேட் வந்து உடனே தீர்ப்பு கொடுக்குறாருன்னா அது எவ்வளோ பெரிய லீலை. பாபாவோட அனுகிரகத்தால மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி கிடைச்சதுன்னா அதுல வந்து இவரோட துமாலோட கஷ்டம் எதுவுமே அங்க இல்லாததுனால இந்த பணம் ஆக்சுவலா இவருக்கு வர வேண்டியதே இல்லை. அதனால அது வந்து பாபா வந்து முழுசையும் எடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிறதுல இவருக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாரு. ஸோ எப்பெல்லாம் இவருக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் பார்த்து பார்த்து ஸ்ரீ சாய்பாபா அவருக்கு எப்பவுமே செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்றாரு. இதோட துமாலோட அனுபவங்களை இந்த எபிசோட்ல நம்ம முடிச்சுக்கலாம். இதோட கண்டினியூவேஷனை அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். ஓ சாய்ராம்.